அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணரின் ஆசீர் பெற்ற ஆவணி மாதத்தில் கிருஷ்ண லீலைகளை சந்திக்க போகும் துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் 17/8/2024 முதல் 16/9/2024 வரை ஆவணி மாதம் எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, எந்தெந்த விஷயங்களில் கிருஷ்ணனின் லீலைகளை சந்திக்க போகும் துலாம் ராசி என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி என கிரகநிலைகள்ல பல மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், சமகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக அவரது பகை வீட்டில் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனினுடைய மாறுதல் பல்வேறு வகையில நன்மைகளை பெற்று தருகிறது. சுக்கிரன் முற்பகுதியிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் தான் பெற்றிருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான கிருஷ்ண லீலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ஆவணி மாதத்தில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. அத்தியாவசிய செலவுகளை கடன் வாங்காமலே சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை கிருஷ்ணரின் ஆசீர் பெற்ற ஆவணி மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கிருஷ்ணனின் அனுகிரகை மிக அதிகமாக பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய கலைத்துறை ரீதியான படைப்புகள் மற்றும் எதிர்பாராத அரசியல் ரீதியான வாய்ப்புகள் போன்றவற்றை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கிருஷ்ணர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்தில் பல்வேறு வகையான கிருஷ்ண லீலைகளை நிறைவாக பெறுவதற்கான சூழல் கிடைப்பதால் இந்த தருணத்துல உங்களுடைய படைப்புகள்ல மிகவும் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தங்களுடைய வரவு செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பழைய கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில் சந்தித்து வரக்கூடிய அரசியல் ரீதியான குழப்பங்கள் போன்றவை மறைவதற்கான நல்ல வாய்ப்புகளை சுக்கிரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான கிருஷ்ண லீலைகளின் காரணமாக எதிர்பாராத அதிரடியான வியக்கத்தக்க வகையிலான மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த ஆவணி மாதம் முழுவதும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் தனது ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் முதன்மையான வெற்றி நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் குறையும். எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. திட்டமிடுவதை விட துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் பல காரியங்களை திறம்பட செய்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் 12 இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே எதிர்பாராத நல்ல காரிய வெற்றிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு இந்த மாதத்தின் முற்பகுதியில் கர்மஸ்தானத்திலும் பிற்பகுதியில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வதும் விருச்சகராசி அதிபதியான செவ்வாயும் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகர் லாபஸ்தானத்தில் நுழைவதால் இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள்ல மிகப்பெரிய அளவிலான வெற்றியும் நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைவாக அமையும். செவ்வாயும் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு ஆவணி 10ஆம் தேதி முதல் விலகுகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அஷ்டம பாதிப்புகள் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் குரு மிக விரைவில் வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே இந்த தருணத்தில் பல சுப காரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சுப செய்திகளை மிக நிறைவாக துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய ஆடை வாங்குவதற்கான யோகமும் ஆபரண முதலீடு செய்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ராசியின் உச்ச அதிபதியான சனி பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிருஷ்ண லீலைகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அத்தனை விதமான பணிகளிலும் நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொண்டாலே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைவாக அமையும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவில் சிரமம் எதுவும் ஏற்படாது. கிருஷ்ணனின் அனுகிரகை மிக அதீதமாக இருப்பதால் புதிய வாய்ப்புகள், புதிய முதலீடுகள் அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி ஒற்றுமை என்பது பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் அதிகரிக்கும். நிதி சார்ந்த தேவைகளும் பூர்த்தியாகும். எனவே நல்ல முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஆறில் இருப்பதால் அமோகமான வளர்ச்சி நிறைந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் நிறைவாக பெற்று தருகிறாருங்க. எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. விரயஸ்தானமாகிய 12இல் ஏது அமர்ந்திருந்தாலும் குருவின் சுப பார்வை மிக வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் கிடைப்பதால் நிச்சயமாக சுப விரயங்களாக நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கிருஷ்ணரின் அனுகிரகையால் மிக சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த ஆவணி மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான சிரமங்களும் விலகி கிருஷ்ண லீலைகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த ஆவணி மாதத்தில்.